படம் எப்படி இருக்குன்னா உண்மையாகவே எனக்கு பிடிக்கல. கடவுளே அஜித்தே 10க்கு ஒரு 4.5 தான் நான் படத்துக்கு கொடுப்பேன். அந்த எல்லாருமே தூங்கிட்டாங்க. படம் வந்தது கூட தெரியாது. நல்ல கருத்துன்னு சொல்லியிருக்கிறாங்க. மனைவிக்காக போராடும் அஜித் என்ற மாதிரி தான். இன்னும் கொஞ்சம் விறுவிறுப்பா படம் போயிருந்தா சரியான லெந்தா போற மாதிரியே ஒரு ஃபீல் உண்டாகும். படத்துக்கு நீங்கள் 10க்கு எத்தனை கொடுப்பீங்கன்றதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. த்ரிஷான நடிப்பு வந்து உண்மையா அந்த கதைக்கேற்ற மாதிரியே இருக்கு. இப்ப சில சில ஃபைட் சீன் எல்லாம் உண்மையாவே சூப்பர். நாங்கள் எதிர்பார்த்தது மங்காத்தா மாதிரி ஒரு வில்லத்தனமான அஜித்தையும். வணக்கம், நான் தான் Unkal Thuva. இன்றைக்கு நீங்க எல்லாருமே தவமா காத்திருந்த படம் விடாமுயற்சி வந்துட்டு உண்மையாகவே எனக்கும் சந்தோஷமா இருக்குது, உங்களுக்கும் சந்தோஷமா இருக்குது. அந்த படத்தை நான் வந்து காலம் ஒரு 10:30க்கு பார்த்துட்டேன். அந்த படத்தின் review தான் இன்றைக்கி வீடியோவில் சொல்ல போகிறேன். அதனால் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். சேனலுக்கு புதுசாக யாராவது வந்திருந்தா மறக்காமல் அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஃபுல் சப்போர்ட் ஒன்று தாங்க. படம் எப்படி இருக்குன்னா உண்மையாகவே எனக்கு பிடிக்கல. எனக்கு உண்மையாக எனக்கு பிடிக்கவே இல்லை. பிடிக்கவே இல்லை. அதுக்கு காரணம் என்னென்னா என்னென்னு சொல்ல போகிறேன். அதுக்கு முதல் படம் பாசிட்டிவ் ஆன விஷயங்கள் என்னென்னு முதல் சொல்லுவோம். பாசிட்டிவான விஷயம் என்னென்னா, இந்த படத்தில் அர்ஜுன் வந்து வில்லனாக வந்ததும், த்ரிஷா வந்து ஹீரோயினியாக வந்ததும், மற்றும்படியில் அந்த கொஞ்சம் இந்த சினிமாட்டோகிராஃபி வந்து நல்லா இருக்கிற வழியால் இந்த சில சில சீனெல்லாம் சூப்பராக எடுத்து கிடக்கிற அந்த வழியாலையும் அங்கின பரவாயில்ல ஓகே என்று சொல்லலாம். ஆனால் எனக்கு வந்து 10க்கு ஒரு 4.5 தான் நான் படத்துக்கு கொடுப்பேன். என்னத்துக்காக வேண்டாம், அஜித்தினை வந்து எத்தனையோ நல்ல படங்கள் பார்த்த ரசிகனில் நானும் ஒருத்தன். ஏன்னா அஜித்தெல்லாம் என்ன ஒரு பெரிய ஸ்டார். அதாவது உங்களோட ஸ்டைலில் சொல்லணுமெண்டா அஜித்தே கடவுளே கடவுளே அஜித்தே என்று தான் ரசிகராக்கள் எல்லாருமே சொல்லி கொண்டு இருந்தீங்க. அந்த மாதிரி தீவிர ரசிகராக்களுக்கு இந்த படம் வந்து ஏற்றுக்கொள்ள கூடியதாக இருக்காது. ஏனெண்டா இப்போ நாங்கள் அஜித்தை பார்க்க என்னென்னு பார்ப்போம், ஒரு வேற லெவல் ஹீரோவா, அடி வாங்காத ஹீரோவா அப்படித்தான் பார்ப்போம். இதில் வந்து என்னென்னு சொல்கிறது, ஒரு படத்தின் முக்காவாசி கட்டம், அதோட 2 மணித்தியாலம் தாண்டினா பிறகுதான் ஒரே ஒரு ஃபைட் சீன் வருது. அது வரைக்கும் படம் வந்து கொஞ்சம் லேகாகவே போய்கொண்டிருக்கு. அதை குறிப்பாக சொல்லணும்னா இண்டோலுக்கு பிறகு அங்கின படம் பார்க்கலாம். இண்டோலுக்கு முதலெல்லாம் வந்த ஆட்கள் எல்லாருமே தூங்கிட்டாங்க. அதாவது நான் இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் செல்வா தியேட்டர்லாம் பார்த்தேன், வந்த எல்லாருமே தூங்கிட்டாங்களோ. அதை தாண்டி வந்து படம் வந்தது கூட தெரியாது. எனக்கே சினேகன் சொல்லித்தான், அதாவது இந்த இன்னும் ஒரு சக யூடியூபர் சொல்லித்தான் எனக்கே தெரியும். இல்லைன்னா நான் கூட இந்த முதலாவது ஷோக்கு போயிருக்க மாட்டேன். 10:30க்கு தான் நான் போனேன். நான் அந்த வீடியோ இதுண்ட பிறகு வரும். 10:30க்கு பிறகு நாங்கள் படத்துக்கு போய் எங்கள்ட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்ததை தொடர்ந்து பார்த்து கொண்டிருங்க. அதுக்கு முதல் நான் இதை கட்டாயம் உங்களுக்கு சொல்லியானும் படம் எப்படி இருக்குன்னு. இப்போ படம் எப்படி இருக்குன்னா உண்மையாகவே என்னன்னு சொல்கிறது, அஜித்தை வந்து அவரோட மாஸ் சீன், பைக் ரேசிங்காக இருக்கட்டும், இல்லைண்டா ஒரு ஃபைட் சீனாக இருக்கட்டும், அதெல்லாமே இந்த படத்தில் சரியான சரியான குறைவு.
இப்போ நீங்கள் மங்காத்தா படம் பார்த்துருப்பீங்க. மங்காத்தா படத்துல எல்லாம் என்ன மாதிரி ஒரு பைக் வீடியோ, பைக் வீடியோனா என்ன, பைக்கை சும்மா அப்படியே சுழட்டி கொண்டு போவார். அதெல்லாம் பார்க்க உண்மையாக கண்ணுக்கு எண்ணெயை வச்சுட்டு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படி ஒரு சீன், அந்த அப்படி ஒரு மியூசிக், அப்படி ஒரு அந்த வில்லத்தனம், அப்படி எல்லாமே புகழ்ந்து கொண்டே போகலாம். ஏன்னா அஜித்தும் மற்றது அர்ஜுனும் சேர்ந்து நடித்த படம் தான் மங்காத்தா. அதனால தான் நான் மங்காத்தா ஒப்புறேன். இதில் வந்து ரெண்டு பேரும் என்ன அந்த என்னன்னு சொல்கிறது, அங்கேனா அஜித்தை போட்டபடியால் ஓகேயா இருக்கப்பா இந்த மாதிரி தான் படம் உண்மையாகவே போகுது. நான் படத்தின் கதையெல்லாம் சொல்ல விரும்பல, ஒரு சின்னனா சொல்லி முடிக்கிறேன். அவங்களுக்கு வந்து அதாவது ஒரு நல்ல கருத்துன்னு சொல்லியிருக்கிறாங்க. நல்ல கருத்துண்டா என்னென்னு, இப்போ அவங்க வந்து டைவர்ஸ் பண்ணிட்டாங்க. ஆனால் டைவர்ஸ் பண்ணினா பிறகும் அவங்க வந்து அவங்க கணவனில் ஒரு புரிதல் ஒன்று வச்சிருக்கிறாங்க. அவங்களும் டைவர்ஸ் பெற போகிறதுக்கு முதல் அவங்க மனைவியில் ஒரு புரிதல் ஒன்று வச்சிருக்கிறாங்க. ஒரு சின்ன பிரச்சனை ஒன்று நடக்கும். இந்த பிரச்சனைக்கும் கணவனுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு அவாவும், மனைவிக்கும் இந்த பிரச்சனைக்கும் சம்பந்தம் இல்லைன்னு இவரும், மனைவிக்காக போராடும் அஜித் என்ற மாதிரி தான் படம் ஃபுல்லாகவே போய்கொண்டிருக்கும். படத்தில் கடைசியாக வந்து அர்ஜுனும் அஜித்தும் எல்லாம் ஃபைட் பண்ணுவாங்க. அந்த சீன்கள் அங்கேனா ஓகே. ஆனால் இன்னும் கொஞ்சம் விறுவிறுப்பாக படம் போயிருந்தா, ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து கொஞ்சம் இழுவையாக போகுது. என்னென்னு சொல்கிறது, சரியான லெந்தாக போகிற மாதிரியே ஒரு ஃபீல் ஒன்று ஆகும். எனக்கு தான் அப்படி ஆகுதோ இல்லை படம் பார்த்த எல்லாருக்குமே அப்படி தான் ஆனதோ தெரியல. நீங்களும் படம் பார்த்துருந்தா படம் எப்படி இருந்தது, மற்றது படத்துக்கு நீங்கள் 10க்கு எத்தனை கொடுப்பீங்கன்றதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு பிடிக்கவே இல்லை. நான் வந்து 10க்கு 4.5 தான் கொடுப்பேன். மகிழ் திருமேனி தான் இந்த படத்தை எடுத்தவர். உண்மையாக அவரோட படம் வந்தா ஒரு வித்தியாசமான ஒரு ஃபீல் ஒன்று கொடுக்கும். அந்த மாதிரி இந்த படம் இருக்குதான். ஆனால் நாங்கள் எதிர்பார்த்தது 2 வருஷத்துக்கு பிறகு அஜித் ஒரு கம்பேக் கொண்டு கொடுக்கணும், படம் வந்து வேறு லெவலில் வசூல் அடிக்கணும்னு நாங்கள் எல்லாருமே எதிர்பார்த்திருந்தோம். அந்த எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்ததா? இல்லை. உண்மையாக சரியான ஏமாற்றம் ஏமாற்றம் ஏமாற்றம்னே சொல்லலாம். என்னென்னு சொல்ற, ரசிகராக இருந்தா, அதாவது அஜித்தின் தீவிர ரசிகராக இருந்தால் இது ஒரு ஏமாற்றமான படம். மற்றும்படியில் ஃபேமிலியாக நீங்கள் போக போகிறீங்களா? ஃபேமிலியாக நீங்கள் போகிறீங்கன்னா இவ்வளோ காலத்துக்கு பிறகு அஜித்தை பார்க்க ஒரு சந்தோஷமாக தான் இருக்கும். மற்றும்படியில் படம் எல்லாம் ஓகே. நாங்கள் எதிர்பார்த்தது என்ன, அஜித்தெல்லாம் அடிக்கணும்னு. இதில் வந்து அஜித் அடி வாங்குறார், கதைக்கேற்ற மாதிரி இருக்குது. ஆனால் எங்கண்ட இளம் சமுதாயத்துக்கு இது எப்பனுமே பிடிக்கல. மற்றது இந்த படத்தில் திருசாவை பற்றி சொல்லணும்னா, திருசான நடிப்பு வந்து உண்மையாக அந்த கதைக்கேற்ற மாதிரியே இருக்குது. இப்போ கதைக்கு வந்து அவங்க என்னென்னு சொல்ற, ஒரு பெஸ்ட்டான நடிப்புன்னு சொல்லலாம். ஒற்றை வார்த்தையில் சொல்லணும்னா பெஸ்ட்டான நடிப்பு. திருசாவை தேர்ந்தெடுத்தது உண்மையாகவே ஒரு சிறப்பம்சம். மற்றும்படியில் ஸ்பெஷலாக சொல்லணும், இந்த படத்தில் வந்து ப்ளஸ்ன்னு சொல்லணும்னா சினிமாட்டோகிராஃபி, அது வந்து ஒரு பூந்து விளையாடி இருக்கிறாங்க. அந்த சில சில ஃபைட் சீன் எல்லாம் உண்மையாகவே சூப்பர் சூப்பர் குவாலிட்டியில் எடுத்திருக்காங்க, நல்லா இருக்குது. இப்போ என்னென்ன அப்படி அப்படி ஒரு சில சில காட்சிகள் நல்லா இருக்குது. என்ன படத்தில் அந்த லவ் எல்லாம் அப்படி இப்படின்னு போகிற வழியால் கொஞ்சம் லேக் அடிக்குது.
நாங்கள் எதிர்பார்த்தது மங்காத்தா மாதிரி ஒரு வில்லத்தனமான அஜித்தையும் வில்லத்தனமான அர்ஜுனையும் தான் எதிர்பார்த்தாங்க. இதில் வந்து லைட்டாக அது பிழைக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. மற்றும்படியில் படத்தில் பெருசாக வேறு ஒருத்தர் முக்கியமாக ஒன்றை சொல்லணுமெண்டா, அவங்க இந்த கியா முயா காயா முயான்னு ஒரு வேறு மொழியில் கதைச்சு கொண்டிருக்கிறாங்க. அந்த மொழி வந்து எங்களுக்கு விளங்குறதுக்குள்ளேயே அரவாசி படம் முடிஞ்சிடும் என்ற மாதிரியே சொல்லலாம். உண்மையாக அஜித்தின் அடுத்த படத்துக்காக வெயிட் பண்ணுறதுல நானும் ஒரு ரசிகரன்டே சொல்லலாம். உங்களுக்கு படம் எப்படி இருந்தது? இதே மாதிரி படத்தின ரிவ்யூ உங்களுக்கு வேணுமெண்டா இப்படி தொடர்ந்து வரும் கட்டாயம். ஏன்னா நாங்கள் முதல் நாளே படம் பார்த்துட்டு எங்களை பார்த்துட்டு யாராவது படம் பார்க்க போகலாம் தானே, அவங்களுக்காக இந்த வீடியோவை அப்லோட் பண்ணுறோம். கட்டாயம் இந்த படத்தை நீங்கள் ஒருக்கா போய் பாருங்க. ஏனண்டா அஜித்துக்கு வந்து கதகாலத்துக்கு பிறகு அஜித் வந்து உண்மையாக இப்போ கிட்டடியில் ஒரு ரேசிங்ல எல்லாம் வின் பண்ணியிருப்பார். அப்படி ஒரு பெரிய மனுஷன் என்னன்னு சொல்கிறேன், உண்மையாக எனக்கு கண் கலங்குதுன்றே சொல்லலாம். நான் எதிர்பார்த்தது உண்டு, நடந்தது உண்டு. இன்றைக்கெல்லாம் தியேட்டரில் சனமே இல்லை. ஏன்னா படம் வந்தது என்ன பொங்கலுக்கு வருது, அப்போ வருது, இப்போ வருது, அப்படி அப்படி சொல்லி சொல்லி சொல்லியே இந்த படத்துக்கான கைப்பை குறைச்சிட்டாங்க. இப்போ சொன்ன டேட்டுக்கு வந்திருந்தா கூடி படம் பார்க்குறதுக்கு எல்லாருமே போயிருப்பாங்க. ஒரு என்னென்ன ஒரு வைப்பாகவே இருந்திருக்கும். இது திடீரென்று வந்தோடனே என்னடா நார்மலாக ஒரு படம் தானே, நாங்களும் இருந்து போய் பார்த்துட்டு வந்துடுவோம் என்ற ஃபீல் எல்லாருக்குமே வந்துட்டு. அப்போ எங்களுக்கு என்ன, இப்போ நாங்கள் படம் பார்த்தா என்னத்தை இதில் பெருசாக செய்ய போகிறாங்க அப்படின்ற ஒரு ஃபீலே வந்துட்டு உண்மையாகவே எனக்கு படம் பிடிக்கல பிடிக்கல பிடிக்கலன்னு தான் நான் சொல்லுவேன். எனக்கு தான் பிடிக்கலையா இல்லை உங்களுக்கு பிடிக்கலையான்னு தெரியலை. சரி, நான் கிடக்க கதைக்காம நீங்கள் எப்படி நான் படத்தின் கதைகள் சொல்ல வலிக்கிட்டா உண்மையாக அது நான் சிலது உளறி போடுவேன், கதையே ஃபுல்லாக சொல்லிடுவேன். அதனால் நான் இதோட வீடியோவை முடிக்கிறேன், அதாவது ரிவ்யூ வீடியோவை முடிக்கிறேன். அதுக்கு பிறகு இந்த வீடியோண்ட இந்த தொடக்கத்துக்கு பிறகு நீங்கள் என்னத்தை பார்க்க போகிறீங்கன்னா, நாங்கள் எத்தனை மணிக்கு படம் பார்க்க வலிக்கிட்டு நாங்களே எத்தனை மணிக்கு, அதான் எத்தனை மணிக்கு படம் பார்க்க வலிக்கிட்டு நாங்கள் என்ன மாதிரி படம் இருந்தன்றதை தியேட்டர் அனுபவங்களை நான் உங்களுக்கு பகிர போகிறேன். அதாவது இந்தியா நாள் விடாமுயற்சியோடையே போட்டுது, விடாமுயற்சி வெற்றி பெறணும்னு நான் வேண்டுறேன். ஆனால் அது நடக்காதுன்னு நான் நினைக்கிறேன். சரி, தொடர்ந்து வீடியோ பார்த்துட்டுருங்க. வணக்கம். இப்போ நான் எங்கே போய் கொண்டிருக்கிறேன்னா, இன்றைக்கு நாங்கள் விடாமுயற்சி படம் அஜித்தின் பார்க்குறதுக்கு தான் போய் கொண்டிருக்கிறோம். இப்போ சரியாக டைம் வந்து 10:06, 10:30க்கு ஷோன்றபடியால் இப்போ தான் நாங்கள் வலிக்கிட்டுறாங்க. அவசர அவசரமாக போக போகிறோம். நானும் மச்சானும் போய் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு படத்துக்கு போட்டு படம் எப்படி இருந்தது, மற்றது எங்கே எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது, கடவுளே அஜித்தேண்டெல்லாம் கத்துவாங்க, அதெல்லாம் எப்படி இருந்ததுன்னா தான் இந்த வீடியோட பார்க்க போகிறீங்க. தொடர்ந்து வீடியோ பார்த்து கொண்டிருங்க. இது கொஞ்சம் என்டர்டெயின்மெண்டான வீடியோவாக இருக்கும். இப்போ நாங்கள் சண்டிலிப்பாயில் நிற்கிறோம், சண்டிலிப்பாய் சர்ச் அடியில் நிற்கிறோம். இன்னும் யாழ்ப்பாணத்துக்கு போகணும்னா ஒரு அரை மணி நேரம் 20 நிமிஷம் பைக்கில் ஓடணும். வீடியோ எடுக்கிறால மச்சான் மெல்லமாக போய் கொண்டிருக்கிறான். அதனால் நான் இப்போ வீடியோவை கட் பண்ணுறேன். இடைக்கிடைக்கெல்லாம் வருவேன். சரி, தொடர்ந்து வீடியோ பார்த்து கொண்டிருங்க. இப்போ படத்துக்கு போவோம்னு நாங்கள் சொன்னாங்களானே, படத்துக்கு போகிறதுக்கு முதல் சாரிபாத் மிக்சருக்கு தான் வந்தாங்க. ஏன்னா படம் பார்க்க இண்டவளுக்கு எல்லாம் நாங்கள் மிக்சர்கள் பவுடாக்கள் சாப்பிடணும்னு சாரிபாத்தில் வந்து நான் மிக்சர் எடுத்துகிட்டு போவோம்னு வந்து நான் மிக்சரும் மற்ற சோடாவும் எடுத்துகிட்டு போக போகிறேன். இப்போ நாங்கள் இண்டோலில் நிற்கிறோம். அதாவது இண்டோல்ண்டா விடாமுயற்சி படத்தின் அரைவாசி திட்டத்தில் நிற்கிறோம். ஆனால் நாங்கள் கொண்டு வந்த மிக்சரும் சரி சோடாவும் சரி முக்கால்வாசி திட்டத்துக்கிட்ட முடிஞ்சுது. ஏனெண்டா படம் வந்து அவ்வளோ போரிங்காக போனபடியால் நாங்கள் முதலே சாப்பிட வலிக்கிட்டோம். சாப்பிட்டு தான் நாங்கள் இந்த எனர்ஜியை ஏற்றி கொண்டு இருந்தாங்க. ஏன்னா அவ்வளோ போராக இருக்குது. என்ன மாதிரி மெட்டாக்களுக்கு இருக்குமோ தெரியலை. எனக்கு இது வரைக்கும் படம் பிடிக்கலை. இதுக்கு பிறகு பிடிக்கலாம்னு நினைக்கிறேன். ஏனெண்டா அர்ஜுன் வந்து ஒரு வில்லத்தனத்தை காட்ட வலிக்கிறார். அஜித்தை பார்க்க பரிதாபமாக தான் கிடக்கு. ஏன்டா அவ்வளோ காலத்துக்கு பிறகும் இப்படி ஒரு படத்தை நடித்தோம்னு அஜித்துக்கே ஒரு ஃபீல் ஆகக்கூடிய மாதிரி ஒரு படமாக தான் இப்போ வரைக்கும் இருக்குது. இண்டோலுக்கு பிறகு என்னமா இருக்குமோ தெரியல. சரி பார்ப்போம், வெயிட் பண்ணி இருந்து பார்ப்போம். படம் பார்த்துட்டு நாங்கள் வலிக்கிட போகிறோம். வீட்டை போட்டு படம் எப்படி இருந்தன்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஏனெண்டா இன்றைக்கு பார்க்க வந்ததே ஒரு 10 பேரோ 15 பேர் தான் பார்க்க வந்திருக்கிறோம். ஏன்னா ஆனால் ஒன்றும் செய்ய இயலாது. நாங்கள் ஆக்கள் ரிவ்யூ எல்லாம் கேட்போம்னு வந்தாங்க, ஒருத்தரும் இல்லை. ஆனால் வீட்டை போட்டு எந்த தனிப்பட்ட கருத்தை உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நாங்கள் விடாமுயற்சி படம் பார்த்த உடனே தெரியும் தானே, 10:30க்கு ஷோ வந்தால் கிட்டத்தட்ட ஒரு 1:30 2 மணி 1:30 அப்படி இருக்கும்னு நினைக்கிறேன். நான் டைம் பார்க்கல. அது முடிச்சு அப்படியே சாப்பிட வந்துட்டோம். சாப்பிட வந்த நாங்கள்டா இன்றைக்கி பிரியாணியும் மற்றது சிக்கன் 65 தான் ஆர்டர் பண்ணினாங்க. இது எங்கே ஆர்டர் பண்ணாங்கன்னா A+ல ஆர்டர் பண்ணினாங்க. என்னத்துக்காக இப்போ சாப்பாட்டுக்கு ஆட் கொடுக்குறேன்னா, இல்லை வளமையாகவே படம் பார்த்தா நாங்கள் சாப்பிட்டுட்டு தான் போனாங்க. அதை உங்களுக்கு வீடியோவாக போடத்தானே வேணும். சாப்பிட்டுட்டு வீட்டை போய் எந்த ரிவ்யூ உங்களுக்கு சொல்ல போகிறேன்.